அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதிவை முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது காலச்சக்கரத்துக்கு 9வது ராசியாக வரக்கூடியது தனுசு. இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா நம்ம அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில ராகுவுடைய சஞ்சாரம், அது ரொம்ப சிறப்பு. போன மாதத்துல பார்த்த மாதிரி ராகு நமக்கு பலமான நிலையில இருக்காரு. அடுத்து நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த வக்ர சனி நமக்கு நிச்சயமா யோகத்தை செய்யும், நல்ல பலன்களை கொடுக்கும். சுப பலன்களை தரலைனாலும் பாதிப்புகளை கொடுக்காது, மன நிம்மதியை கொடுத்துரும். சோ இது அதன் வகையில இந்த வக்ர சனியை நான் நல்ல சனியாக பாக்குறேன். அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்பு இந்த மாதத்துல டோட்டலா குறைஞ்சிரும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து பார்த்தோம்னா குரு சுக்கிரன் நினைவு, தேவகுரு அசுரகுரு ரெண்டும் இணைந்த நிலையில இருக்காங்க. இது அவ்வளவா சிறப்பு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய ராசிநாதன் கேந்திரஸ்தானமான 7ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ராசியை பார்க்கிறது ஒரு யோகம். சுக்கிரன் நம்முடைய ராசியை பார்க்கிறது ஒரு யோகம். லாபாதிபதி சுக்கிரன் அவர் 7ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ராசியை பார்க்கிறது ஒரு வகையில ஒரு யோகம். ஆனா 6ஆம் அதிபதி 7ல இருக்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு குற்றமான பலன்களை செய்யும். அதே மாதிரி குருவுக்கும் சுக்கிரனுக்கும் கிரக யுத்தம் ஏற்படும். சோ இந்த அமைப்பை நம்ம கொஞ்சம் மெயினா டீப்பா போய் நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கிறது அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, புதனாதித்ய யோகம். அது மறைவு ஸ்தானங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல வந்து சூரியன் புதன் இணைவு வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். அது குறிப்பா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யோகத்தை செய்யும். சூரியன் புதன் இணைவு புதனாதித்ய யோகமாக வேலை செய்யும். இதுல இந்த மாதத்துல புதன் வந்து ஆரம்பத்துல வக்ரமா இருப்பாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதை நம்ம அடுத்த டீட்டெயிலா பார்க்கலாம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடம் பாகிய ஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம். பாகிய கேது அவ்வளவா சிறப்பு இல்லை. கேது வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவா நல்ல பலன்களை செய்யாது. ஸோ அது நம்ம அடுத்த டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கறது செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. செவ்வாயை வந்து நம்ம அனலைஸ் பண்ணும்போது நமக்கு 5 12க்குரிய ஒரு கிரகம், பாதி சுபம் பாதி அசுபம். 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது யோகம் தான். ஆனா 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் டிம்மான பலன்களை கொடுக்கும். அடுத்து இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மாதத்துல 11ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அஷ்டமத்திலேயே புதன் வக்ரத்துல இருக்கிறது யோகம். ஆனா வக்ர நிவர்த்தி ஆகிறது கொஞ்சம் மாறுபட்ட பலன்களை செய்யும். அடுத்து நம்ம பார்க்கிறது சூரியன் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 16ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடமான பாகியஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. மேலும் கேதுவோட கன்ஜெக்ஷன் வைக்கிறாரு. ஸோ இது கொஞ்சம் மாடரேட்டான பலன்களை தான் செய்யும். அதை நம்ம அடுத்த டீட்டெயிலா பார்க்கலாம். அடுத்து நம்ம புதனை நம்ம அனலைஸ் பண்ணும்போது மாதத்தோட கடைசியில 30ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா அஷ்டமத்திலிருந்து நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாகியஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் கேதுவோட வந்து இணைஞ்சிருவாரு. அதே மாதிரி சுக்கிரன் இந்த மாதத்துல கரெக்டா 20ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. அஷ்டமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றது நமக்கு ஒரு வகையில நல்லது. அதையும் நான் டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா நம்ம பார்க்கும்போது நம்முடைய ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்துல வலிமையான நிலையில இருக்காரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். மைண்ட் ஃபுல்லா வந்து பார்த்தோம்னா பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கடன் வாங்கி ஏதாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமா, இல்ல நம்ம பிசினஸ்ல ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா, அல்லது நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி நம்ம இன்னும் பல மடங்கா மாத்துறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அதிகமா இந்த மாதத்துல இருக்கும். ஏன்னா சுக்கிரன் குரு இணைவு, அதுவும் நம்முடைய ராசிநாதனோட சுக்கிரன் இணைவு, 6ஆம் அதிபதியோட சுக்கிரன் இணையும் போது ஒண்ணு உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள், அல்லது உடல் ஆரோக்கியத்தை இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், ஹெல்த்தியா ஏதாச்சும் நம்மளோட ஹெல்த்தை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டை கொடுக்கும். அல்லது கடன் சார்ந்த சிந்தனைகளை அதிகமாக கொடுக்கும். ஒன்று கடன் வாங்குற யோசனை கொடுக்கும், அல்லது வாங்கின கடனை திருப்பி கட்டுறதுக்கான மைண்ட் செட்டை கொடுக்கும். இப்படி பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம் இது சார்ந்த சிந்தனைகள் இந்த மாதத்துல மேஜரா ரோல் பிளே பண்ணும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற ராகு உங்களுடைய முயற்சிகள்ல அபாரமான வெற்றியை கொடுத்துருவாரு. கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு எது தோணுதோ அதை நீங்க செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள்ல தாராளமா இறங்கலாம். புதிய முயற்சிகள் அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும். மேலும் இந்த நேரத்துல உங்களுடைய மனசு சும்மா இருக்காது. ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த புதிய முயற்சிகளை இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ரொம்ப ஏதுவான காலகட்டம். அடுத்து அர்த்தாஷ்டம சனி, சனி 4ஆம் இடத்துல வக்ரம். அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்பு இந்த மாதத்துல டோட்டலா இருக்காது. எனவே இந்த தாயாரோடு ஏற்பட்ட மன வருத்தம், மனக்கவலை, தாயாரால் ஏற்பட்ட மருத்துவ செலவு இதெல்லாம் டோட்டலா டவுன் ஆயிடும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மேலும் தாயாரோட ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இப்ப நீங்கிடும். அடுத்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தடை, தாமதம், தடுமாற்றம் இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கு விலகிடும். கல்வி சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த மாதத்துல ஏற்படும். அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகும். ஹெல்த் ரீதியா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இந்த அர்த்தாசிரம sani vakra இருக்கிறதுனால கொடுத்துரும். மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துரும். அது வந்து இந்த மாதத்துல நான் பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். மனநிலையில இருந்த கலக்கங்கள் குறையும், மன வருத்தங்கள் குறையும், மனக்கவலைகள் அப்படியே நியூட்ரல் ஆகும், மனோ தெளிவு கிடைக்கும். மனசுல இருந்த பயம், அந்த குழப்பம், பதட்டம் இதெல்லாம் விலகிடும். மனசுல இப்போ ஒரு தைரியம், தைரிய அபிவிருத்தி, அந்த புதிய சிந்தனையில ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்பிடென்ட் அதை வந்து இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி வக்ரம் ஆகுறதுனால கொடுத்துரும். அதே மாதிரி இந்த வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஏற்பட்ட தண்ட விரைய செலவுகள்லாம் இப்ப சரியாகும். இப்ப நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். அந்த வண்டி வாகனத்தை மாத்துவோமா, அப்படி இல்லைனாக்கா அந்த வண்டி வாகனத்தை புதுப்பிச்சு நமக்கு கம்ஃபர்டபுளா மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லாம் இப்ப அதிகமா வரும். ஸோ அதெல்லாம் இப்ப செயல்படுத்துவீங்க. அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு.
அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா 7ஆம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. இது ஒரு விதத்துல வந்து பார்த்தோம்னா போராட்ட அமைப்பை கொடுக்கும். எதன் வகையில போராட்ட அமைப்புனாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகள் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணை மேல அதிகமான மன வருத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்றத்தாழ்வை கொடுக்கும். 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு தொடர் விரைய செலவுகள், குறிப்பா மருத்துவ செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆர்குமெண்ட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் வாழ்க்கை துணை மேல பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். ஏன்னா வந்து லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது வாழ்க்கை துணை மேல பற்று பாசம் இதெல்லாம் அதிகரிக்கும். என்னதான் வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களை விட்டு கொடுக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு தன்மைக்குள்ள இதை எடுத்துட்டு வரும். அடுத்தது சூரியன் புதன் நினைவு அஷ்டமத்துல. இது ஒரு வகையில குற்றமாக இருந்தாலும் மாணவ மாணவிகளுக்கு யோகமான பலன்களை கொடுத்துரும். ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, தனுசு ராசியை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் வந்து பார்த்தோம்னா இந்த மாதம் கல்வியில ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுத்துரும். அஷ்டமத்துல சூரியன் புதன் நினைவு புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். அஷ்டமத்துல இருக்கிற புதனாதித்ய யோகம் சிறப்பாக வேலை செய்யும். மறைந்த புதன் நிறைந்த கல்வி. என்ன புதன் பகவான் வக்ரத்திலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறது வந்து பார்த்தோம்னா 7 பிளஸ் வந்து பார்த்தோம்னா 10 இந்த பாவத்துடைய அந்த காரகத்துவங்களை கொஞ்சம் பாதிக்கும். மற்றபடி இந்த மாதத்துல பர்டிகுலரா வந்து கல்விக்கு ரொம்ப யோகமான காலகட்டம் தான். படிப்புல நல்லா கவனம் செலுத்த முடியும். புதிய விஷயங்களை தேடுவீங்க. புதுசா ஏதாச்சும் கோர்ஸ் பண்ணுவோமா, அப்படி இல்லைன்னா புதுசா ஏதாச்சும் இந்த கல்வியில ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்களை பண்ணி நமக்கு சாதகமான அறிவை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள்லாம் அதிகரிக்கும். புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பம், தடுமாற்றம், தடை, தாமதம் இதெல்லாம் இந்த மாதத்துல டோட்டலா விலகிடும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு. அடுத்து இந்த மாதத்துல பாகியத்துல கேதுவுடைய சஞ்சாரம். இது வந்து கொஞ்சம் டிம்மு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் கேது கன்ஜெக்ஷன். இது கொஞ்சம் டிம்மான பலனை தான் கொடுக்கும். இது எதன் வகையில பாதிப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தை சம்பந்தப்பட்ட என்டையரான எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையாரோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தந்தையாருடைய அனைத்து விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்து தங்க அணிகலன்கள் குடும்பத்துல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்க அணிகலன்களை அடகு வச்சு ஏதாச்சும் மாற்றம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஸோ அந்த முயற்சிகள் இந்த மாதத்துல வெற்றியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தங்க அணிகலன்கள் குறையலாம் அல்லது அடகுக்கு போகலாம். இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி தங்க அணிகலன்கள் சார்ந்த வகையில ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். மேலும் நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல மேல அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மேல அதிகாரிகளோட ஒரு சில தொந்தரவு, மேல அதிகாரிகளோட ஏதாச்சும் சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்துல மேல அதிகாரிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. அடுத்து செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல, 5ஆம் அதிபதி 10ல இருக்கிறது நல்லதுதான். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல் அதெல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளால ஒரு விதத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். பிள்ளைகள் நமக்கு இப்ப பக்கபலமா இருப்பாங்க. அதன் வகையில இது யோகம். அதே போல 12ஆம் அதிபதி நமக்கு ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல ஒரு சில தொய்வு நிலை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றத்தை நோக்கி மனமானது பயணிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப பிசினஸ்ல ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் சேஃபா ரொம்ப லோ லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணி பொருளாதாரத்துல போய் மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதை இந்த மாதத்துல பர்டிகுலரா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா குரு சுக்கிரன் நினைவு பிரம்மாண்ட யோசனையை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் விரையாதிபதி ஜீவனத்துல இருக்கும்போது இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான எக்ஸ்பெக்டேஷனை கொடுக்கும். நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கண்மூடித்தனமான முடிவுகளை அதிகமா எடுக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. மற்றபடி தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஒரு சில இடர்பாடுகள் இருந்தாலும் அதை நீங்க சமாளிச்சிடலாம். அதே மாதிரி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறி மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது எதுவும் வந்து உங்களை பெரிய அளவுல பாதிக்காது. ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஒரு லேர்னிங் உங்களுக்கு கொடுத்துரும். மேலும் பணிபுரியக்கூடிய இடத்துல அதிகாரிகள், உங்களுடைய சக ஊழியர்கள் இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. அடுத்து நம்ம ஹெல்த்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது வந்து பார்த்தோம்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 7, 8 இந்த இடங்கள்ல கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கு. அதுலயும் சூரியன் வந்து நமக்கு அஷ்டமத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருப்பாரு. அதனால இந்த மாதத்துல உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிரச்சனை ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுடைய தலை முகம், உங்களுடைய தலைமுடி இதுல எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம். முடி உதிர்வு அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லக்னாதிபதியோட சுக்கிரன் இணைந்த ஒரு அமைப்பு. அல்ல தலையில முடி உதிர்றது, முகத்துல ஏதாச்சும் பரு வருது, முகத்துல ஏதாச்சும் அன்வான்டா ஏதாச்சும் தேவையில்லாத விஷயங்கள் ஏதாச்சும் வளர்றது, ஸோ அதுக்கான சான்சஸ் இருக்கு. எனவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி ஹெல்த் ரீதியா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 11ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதத்துல திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல எல்லாம் ஒரு சுப மாற்றம், சுப செய்தி, ஒரு மகிழ்ச்சியான மாற்றம்லாம் இருக்கும். 11ஆம் தேதிக்கு மேல புதன் வக்ர நிவர்த்திக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஏன்னா புதன் வந்து அஷ்டமத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. அது ஏழாம் பாவம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். அதே மாதிரி வந்து 7ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி இருக்கிறதுனால நண்பர்களோட ஒரு சில பகைமையான ஒரு உறவு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களோட தேவையில்லாத சலசலப்பு, மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து மேலோட்டமா இருக்கும், எதுவும் ரொம்ப டீப்பா போகாது. ஏன்னா குரு அந்த இடத்துல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்காரு 7ஆம் பாவத்துல. அல்ல எதுவும் டீப்பா போகாது. ஆனா மேலோட்டமான வருத்தங்களை இது கொடுக்கும். நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை மேலோட்டமான வருத்தங்களை கொடுக்கும். எல்லாத்துலயும் கொஞ்சம் நம்ம லிமிட்டா போயிடுறது ரொம்ப நல்லது. இல்லை நம்ம ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காம நம்ம அப்படியே லிமிட்டா டிராவல் பண்றது நமக்கு எதுலயும் ஒரு பாதகமான பலனை கொடுக்காம நம்மளை சேஃபா அழைச்சிட்டு போயிடும். ஓவராலா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான். நிறைய சுபமாற்றங்கள்லாம் உண்டு. ஆனா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல மட்டும் ஓவராலா நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா மற்ற விஷயம்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா வந்துடும். முக்கியமா அந்த மாதத்துல அதிகமான மன உளைச்சல்லாம் குறையும். அது வந்து அர்த்தாஷ்டம சனி வக்ரமா இருக்கிறதுனால அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜா நான் பாக்குறேன். மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் குறையும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தைரிய மனநிலை இப்ப அதிகமா கிடைக்கும். அதை நான் வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு பெரிய பிளஸ்ஸா பாக்குறேன். முயற்சிகளை தொடங்குங்க, அது உங்களுக்கு சிறப்பான வெற்றியையும் சிறப்பான மாற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா எந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். தசா புக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.